Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. என்ன கோயில்னா, மூணு கோயிலுக்கு நம்ம போகிறோம். ஃபஸ்ட்டு கோயில் பார்த்திங்கன்னா பெரிய பாளையத்தம்மன் கோயிலுக்கு. இது வந்து நான் ரெண்டு வாட்டி போயிருக்கேன். எப்போனா நான் குழந்தையா இருக்கிறப்ப எங்கள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பாப்பா குழந்தையா இருக்கிறப்ப பாப்பாவுக்கு மொட்டை எடுக்க கூட்டிகிட்டு போனேன். ஸோ ரெண்டு வாட்டி போயிருக்கேன். இப்போ நான் போகிறது மூணாவது வாட்டி போகிறேன். நான் இந்த கோவிலுக்கு வேண்டுதலுக்காக தான் போகிறோம். ஸோ சந்தோஷோட அம்மாவும் அக்காவும் வேண்டுதல் வச்சுருந்தாங்க, வேப்பலஞ்சேலை கட்டுறேன்னு சொல்லிட்டு. நல்லபடியாக நிறைவேற்றுறதுக்காக தான் கோயிலுக்கு போயிருந்தோம். நினச்சது ரொம்ப நல்லபடியாக நடந்தது. நாங்கள் சும்மா குட்டி குட்டி கிளிப் தான் எடுத்திருக்கேன். இது ஏன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சொன்னீங்க, அக்கா நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகிறீங்களோ அது ஜஸ்ட் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு வீடியோ போடுங்கக்கா, ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு தெரியும், ஏன்னா எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கோவில் இருக்குன்னு தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் குட்டி குட்டி வீடியோ. ஏன்னா நிறைய கோயிலுக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். பட் நான் எதுவுமே vlog போடலை. நான் வேலூர் வாராகி அம்மன் கோயில் மட்டும் போட்டேன். ஏன்னா அது இதுக்கு யாருக்கும் தெரியாதுன்றதுனால இனிமேல் நான் குட்டி குட்டி vlog மாதிரி போடுறேன், சரிங்களா? ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பெரியபாளையம் கோயில் யாருக்கும் தெரியாமல் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போங்க. அதே மாதிரி பாப்பா கையால் புடவை சாத்துறேன் அப்படின்னு வேண்டியிருந்தாங்க அம்மா. அப்புறம் மாலை சா மாலை போடுறேன்னு வேண்டியிருந்தாங்க, அதையும் பண்ணியாச்சு. அப்புறம் அந்த புத்துல பாப்பா கையால் பால் ஊற்றி விளக்கு பொருத்தி வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாங்க. ஸோ அதுவும் நல்லபடியாக நாங்கள் நிறைவேற்றியாச்சு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க கோவில் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி அங்கே நிறைய பேர் எங்ககிட்ட வந்து பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சில பேர் வந்து பேச தயக்கப்பட்டுட்டு தூரமாக நின்றுட்டு பேசலாமா பேசலாமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஏன்னா அங்கே பக்கத்தில் அக்கா நிற்கிறதுனால நீங்கள் பேசுறது அக்காவுக்கு கேட்டது. அக்கா சொன்னாங்க, ஐயோ அவங்க பேச தயக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி தயக்கப்படாதீங்க. நீங்கள் வந்து எங்ககிட்ட பேசுனீங்கன்னா நாங்கள் நல்லா பேசுவோம். நாங்கள் நான் பேசாமலாம் இருக்க மாட்டேன். நீங்கள் தைரியமாக என்கிட்ட வந்து பேசலாம், சரிங்களா? நான் எதுவும் பண்ண மாட்டேன். நானும் உங்களை மாதிரி ஒரு ஆள் தானே. அதே மாதிரி அங்கே இருக்க திருநங்கை அக்காலாம் வந்து என்னை ரொம்ப ப்ளஸ் பண்ணாங்க. Thank you அக்கா, ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சாஃப்டாக அந்த அக்கா அங்கே பேசினாங்க. Thanks அக்கா. ஸோ அதே மாதிரி ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்கு அடுத்த கோயில் நம்ம போனது எங்கன்னா செல்லியம்மன் கோயில். செல்லியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே நட சாத்திடுவாங்களாம். உள்ளே போகும்போதே அம்மா வந்து எனக்கு, பாப்பாவுக்கு, சந்தோஷ்க்கு மூணு பேருக்கு சுற்றி போட்டுட்டு தான் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. கண்டிஷ்டிலாம் படாமல் போகணும் அப்படின்றதுனால. இது ஆறு மணிக்கு மேலே நீங்கள் போக முடியாது இந்த கோவிலுக்கு. காட்டுக்குள்ளே இருக்குது, பகலில் மட்டும்தான் நீங்கள் போக முடியும், ஓகேங்களா? ஸோ சூப்பரான கோவிலுங்க. ஒரே அந்த மரத்தில் வருது பாருங்கள் அந்த வேர், அந்த வே அந்த கொடி, அந்த கொடி மூலியமாகவே ஃபுல்லாக படர்ந்து ஃபுல்லாக படர்ந்துருக்கு. பட் ஃபுல்லாக ஃபுல் ஸ்டோரி நமக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அக்கா சொல்லியிருந்தாங்க, அம்மாவும் அக்காவும், இங்கே மனசார வேண்டுனா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஆறு மணிக்கு மேலே நட சாத்திடுவாங்க. ஏன்னா சாமி அங்கே ஊர்வலம் வருவாங்களாம், அதனால நட சாத்திடுவாங்க. ஸோ ஃபுல்லாக குரங்கு தாங்க நிறைய இருந்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வே வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு நம்ம பக்கத்துலேயே நிற்கிறாங்களா, பயமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி உட்கார மாதிரி இருந்தது. ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. நான் ரொம்ப நல்லா இருந்தது இந்த கோவில். ஏன்னா இந்த கோயில் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஏன்னா இப்போ சந்தோஷ் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் போயிருக்காங்க அவங்க. ஆனால் நான் வந்து லாங்காக போகிற கோவிலில் போகிறதே கிடையாது, நியர்பையில் தான் போயிருக்கேன். மேரேஜ்க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோவில் சுற்றிட்டு இருக்கிறேன் நான். பட் எதுவுமே நம்ம வீடியோ போடலை, கண்டிப்பாக போடுறேன் பாருங்கள். ஐஸ்கிரீமுக்கு நேற்றுலாம் ஒரு பத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பா போல இருக்குது. பாப்பாவும் அந் அக்கா பசங்களும் எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க. ஐயோ சளி பிடிக்க போகுது, அது மட்டும் தெரியுது. ஸோ இதாங்க செல்லியம்மன் கோயில் என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்குது.
மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இது போயிட்டு வாங்க. அடுத்தது நம்ம எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரிங்க. சிறுவாபுரி கண்டிப்பாக தெரியாதவங்க யாருமே கிடையாது. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக மாலை போட்டுட்டார். பங்குனி உத்திரம் பங்குனி உத்திரம் மிஸ் பண்ணாமல் மாலை போட்டுருவார். போன பங்குனி உத்திரத்துக்கு நானும் பாப்பாவும் போட்டோம் ஃபஸ்ட் டைம். இப்போது ஆடி கிருத்திகை, இப்போது நாங்கள் மறுபடியும் மூணு பேரும் சேர்ந்து மாலை போட போகிறோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது போடுறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்துக்கு போடுறதும் நல்லது, மாலை போடுறது மைண்ட் ரிலாக்ஸேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. சிறுவாபுரிக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நான் ஃபஸ்ட் டைம் போகிறேங்க. ஆனால் இவங்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வரவங்க. அடுத்தது வர திருவண்ணாமலைக்கு நம்ம கிரிவலம் வர போகிறோம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தோன்னா கிளம்ப போகிறோம். அங்கே யாராவது வரீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக பேசுங்க, நான் பேசுகிறேன். ஏன்னா கிரிவலம் வருஷம் வருஷம் என் ஹஸ்பண்ட் போயிடுவாருங்க. இந்த வருஷம் மட்டும்தான் என்னால் போகாமல் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அதுவும் போகலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா டைம் இல்லாமல் இருக்கிறதுனால போக முடியல. ஏன்னா அவர் முருகனோட பக்தர், அவர் பதினஞ்சு வருஷமாக மாலை போட்டிருக்காரு இல்லையா? ஸோ கண்டிப்பாக நீங்களும் போங்க, நாங்களும் கண்டிப்பாக கிரிவலம் வரோம் திருவண்ணாமலைக்கு. இவங்க என்னோட சப்ஸ்கிரைபர், என்கிட்ட வந்ததுலேருந்து நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. குட்டி பையன் பிஸ்கெட் ஊட்டிகிட்டு இருந்தான், அதுவும் சாப்பிட்டுட்டு இருந்தது ஆட்டுக்குட்டி சூப்பராக. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டே எங்களுக்கு சூப்பராக போச்சுங்க சாட்டர்டே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் போயிட்டு வாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள் அந்த சிறுவாபுரி கோயிலுக்கு, அவ்வளோ கூட்டம், சூப்பராக இருந்தது. இந்த கோயிலில் எப்படி சாமியை பார்க்க முடியுமான்னு நினச்சோம் அவ்வளோ கூட்டத்தில். ஆனால் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் இந்த மூணு கோயில் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோங்க. செம்மையாக இருக்குது. வேண்டுதல் சூப்பராக நிறைவேறிச்சுங்க. எங்கள் வேண்டுதல் அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அடுத்தது நம்ம கிரிவலம் போகிறோம். கிரிவலம் போகும்போதும் நம்ம கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வாங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய என் ஹஸ்பண்ட் வேண்டுதல் வச்சுருக்கனால ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்கோம். So thank you so much.